உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு உரையாடல் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி. இன்றும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் குறித்து உரையாடவிருக்கிறோம். பாரம்பரியமான ஒரு விளையாட்டு என்று சொல்வதா அல்லது மரபு ரீதியான ஒரு வாழ்வியல் விழுமியம் என்று சொல்வதா என்று நாங்கள் பேசப்போகிற இந்த ஒரு விளையாட்டு ஒரு விடயம் பற்றி எவ்வாறு அறிமுகம் செய்வது என்பதே ஒரு சிறிய குழப்பத்தை எனக்குள் ஏற்படுத்தியது. ஆனால் சுவாரஸ்யங்களுக்கும் ஆச்சரியங்களுக்கும் பஞ்சமில்லாத ஈழத்திற்கே உரித்தான ஈழத்தினுடைய மிக முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்றும் தொடர்ந்து வருகிற தமிழர்களின் மரபுகளையும் தொன்மங்களையும் பறைசாற்றக்கூடிய ஒரு வாழ்வியல் விழுமியம் பற்றி பேசவிருக்கிறோம். கொம்பு முறி விளையாட்டு, கொம்பு முறித்தல் அல்லது கொம்பு முறி என்று அழைக்கப்படுகிற இந்த பிரதேசங்களிலே இப்போதும் பாரம்பரியமான சில ஆலயங்களிலே வழக்கிலே ஒரு வழிபாட்டு முறையாகவும் அதே நேரம் ஒரு இளைஞர்கள் பாரம்பரியமாக விளையாடி வருகிற ஒரு விளையாட்டாகவும் கூட இருக்கிற இந்த கொம்பு முறி என்கிற ஒரு விடயத்தை உண்மையில் சொன்னால் மட்டக்களப்பிற்கு வருகிற வரை நான் அறிந்திருக்கவில்லை. இங்கு வந்தவுடன் ஆச்சரியமடைந்தேன். அதை பற்றி பேசுகிற போது, அதை பற்றிய தகவல்களை கேட்கிற போது மிகுந்த ஆச்சரியங்கள், இதுவரை நான் அறிந்திராத பல ஆச்சரியங்கள் எனக்கு கிடைத்தன. அந்த ஆச்சரியங்கள், அந்த சுவாரஸ்யமான அனுபவங்கள் உங்களுக்கும் கிடைக்க வேண்டி இன்றைய நிகழ்ச்சி அமைகிறது. அது குறித்து பேசுவதற்காக ஒருவரை அழைத்து வந்திருக்கிறேன். இந்த பிரதேசத்திலே, மட்டக்களப்பு மாவட்டத்திலே, வெல்லாவெளி பிரதேசத்திலே நீண்ட காலமாக மாவட்ட செயலகம், பிரதேச செயலகங்களிலே பல்வேறு பதவி நிலைகளிலே பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ஒரு அதிகாரி. அதை தாண்டி இன்றும் ஓய்வுக்கு பிறகும், ஓய்வுக்கு முன்னரும் ஓய்வுக்கு பின்னரும் இன்று வரை செயற்களத்திலே, சமூக மட்டத்திலே பல்வேறு ஆன்மீக பணிகள் ஊடாக, வாழ்வியல் பணிகள் ஊடாக, சமூக பணிகள் ஊடாக எப்போதும் மக்களுடன் தன்னுடைய இயங்கு நிலையை பேணி வருகிற ஒரு பெரியவரை சந்தித்திருக்கிறோம். திரு முத்துலிங்கம் பேரின்பராஜா அவர்கள் எங்களுடன் இருக்கிறார்.
வணக்கம்.
உங்களை சந்தித்ததிலே மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக ஒரு நமக்கு கிடைத்த மிக குறுகலான நேரத்திலே பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களோடு பேசிய விடயங்கள் உங்களோடு பல விடயங்களை பேசுவதற்கான ஒரு தேவையையும் அதற்கான ஒரு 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 ஆவலையும் நமக்கு ஏற்படுத்தின. எமது நேயர்களுக்காக இந்த சந்திப்பு, இந்த உரையாடல் நிகழ்கிறது. சொல்லுங்கள், இந்த கொம்பு முறி என்றால் என்ன? அது என்ன? அந்த பெயரே எங்களுக்கு புதிதாக இருக்குது. அது என்ன கொம்பு முறி?
கொம்புமுறி விளையாட்டு என்பது எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டு கலைகளில் ஒன்று.
ம்.
இது மந்திர வித்தாண்மையும் இதில் அடங்குகின்றது.
ம்ஹும்.
இது அநேகமாக கிராமப்புறங்களில் தான், மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிராமப்புறங்களில் தான் அந்த காலம் வந்து செய்து வந்ததாக நாங்கள் அறிகின்றோம். நாங்களும் இறுதியாக நான் 1997ஆம் ஆண்டு பட்டிப்பளை பிரதேச செயலகத்திலே வேலை செய்யும் போது நாங்கள் இறுதியாக அந்த பிரதேச மக்கள் எல்லோரும் சேர்ந்து 5 நாள் உற்சவமாக இந்த கொம்புமுறி விளையாட்டை செய்து நாங்கள் அந்த தற்கால இளைஞர் யுவதிகள், அந்த இளம் சந்ததியினருக்கு அதை அறிமுகப்படுத்தி இருந்தோம். இப்பொழுது அதை செய்தவர்கள் எல்லாரும் இறைவனடி சேர்ந்து விட்டார்கள்.
ம்.
ஆனால் அவர்கள் இருக்கக்குள்ள அந்த நிகழ்வை தற்கால மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு அப்போதைய பிரதேச செயலாளர் கானா சிவநாதன் ஐயா அவர்களுடைய தலைமையிலே மகளை மகேசன் என்று சொல்லப்படுகின்ற மகளத்தீவை சேர்ந்த கே. மகேஸ்வரலிங்கம் அவர் கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தராக இருந்தவர். அவர்கள் 2 பேருடைய பெருமுயற்சியால் இந்த விளையாட்டை நாங்கள் 5 நாள் உற்சவமாக செய்து இருந்தோம். அதில் நானும் பங்கு பெற்றிருந்தேன். அதில் இந்த விளையாட்டு செய்யும் பொழுது இது 2 பிரிவாக பிரிப்பார்கள். அதாவது வடசேரி, தென்சேரி என்று.
ம்.
இது அம்மன் வழிபாடோடு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு. அதாவது கிராமங்களிலே நோய் துன்பலங்கள் வருகின்ற பொழுது அம்மனை வேண்டி இந்த வழிபாடை ஆற்றுவது அக்காலத்து வழக்கம்.
ம்.
இந்த ரீதியாக நமது மட்டக்களப்பு மாவட்டத்திலே தேற்றாத்தீவு பிள்ளையார் கோவிலுக்கு முன்பு அது கொம்புச்சந்தி பிள்ளையார் கோவில் தான் சொல்வது. அது அந்த காலத்திலே கொம்பு விளையாட்டு செய்த இடம்.
ம்.
அடுத்ததாக கழுதாவளையிலே ஒரு கொம்புச்சந்தி என்று ஒன்று இருக்குது. அதிலே ஒரு சின்ன ஆலயம் மெயின் ரோட்டில் இருக்கிறது. அதிலேயும் அந்த காலத்திலே பெரிய ஆலமரம் என்றதும் எங்களுக்கு தெரியும். அதிலேயும் கொம்பு முறை செய்தவர்கள்.
ம்.
அதாவது கொம்புச்சந்தி என்று சொல்வது. அடுத்ததாக மண்டூர் முருகன் ஆலயத்துக்கு முன்பாகவும் 78ஆம் ஆண்டுக்கு முதல், சூறாவளி அடிப்பதற்கு முதலும் 75ஆம் ஆண்டு நினைக்கிறேன், அங்கேயும் இறுதியாக கொம்பு விளையாட்டு 5 நாள் உற்சவமாக செய்தவர்கள். அதில் வடசேரி தென்சேரி என்று பிரித்து மக்களை பிரித்து அதில் அந்த கொம்பு என்று சொல்லப்படுகிற சாமான்
ம்.
கரையாக்க மரத்தில் வேரெண்ணெய், அது வடபகுதி வட திசையில் போகிற வேர், அது ஒரு அளவு பிரமாணங்கள்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம்
என்ன மரம்?
கரையாக்கு மரம், கரையாக்கு மரத்தில் வேர் அதை அதான் எடுப்பாங்க.
கரையா. ம்.
அது காட்டில் போய் தேடி அதை மண்ணுக்கு இதை கிண்டி எடுத்து அளவு பிரமாணங்கள், வடசேரி கொம்புக்கு எவ்வளவு இது, தென்சேரி கொம்புக்கு எத்தனை இதுன்னு சொல்லி அந்த இதில் வித்தியாசம் இருக்குது. அதை எல்லாம் எடுத்து வந்து அதுக்கு மருந்துகள், சில இடி மருந்துகள், முகிரி வகைகள் சேர்த்து இடித்து அரைத்து அதை கொம்பு வரிதல் என்று சொல்கிற நிகழ்வு ஒன்று இருக்குது. அதெல்லாம் மந்திரத்தோட அந்த கொம்பை வரிவாங்க, வரிஞ்சு அந்த நிகழ்வை செய்வாங்க. அந்த ரெண்டு பகுதியிலையும் நடக்கிற விஷயங்கள், வடசேரி பகுதியில் நடக்கிற விஷயம் தென்சேரி பகுதிக்கு தெரியாத மாதிரி மிகவும்
ரகசியம் காக்கப்படும்.
ரகசியம் பேணப்பட்டு அதை செய்வார்கள்.
ஆக இதில் சுவாரஸ்யங்கள் நிறைய இருக்கிறது என்று இப்போதே தோன்றுகிறது. முதலில் இந்த விளையாட்டை எப்படி விளையாடுவது என்பதை முதல்ல சொல்லலாம்.
ஆரம்ப காலத்தில் எங்களோட மூதாதையர்கள் எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு சொன்னதன்படி ஆரம்ப காலத்தில் கண்ணையம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடோடு அவர் என்ன மதுரையை பாண்டியன் நகரத்தை எரித்து வேலை செய்து பிறகு அவ அந்த ஒரு இடத்துல இருக்கக்குள்ள அந்த பிள்ளைகள் மஞ்சளில் இருக்கிற அந்த கொம்பு இதில் இப்படி கொம்பு கட்டி இழுத்து விளையாட அவ பார்த்துட்டு இருந்து அவக்கு ஒரு சந்தோஷம், அவட கோபம் குறைஞ்சி சந்தோஷமாக ஒரு அவவும் வந்து சேர்ந்து அந்த பிள்ளையோட விளையாடினதாகவும் அந்த விளையாட்டு தான் இப்போ காலப்போக்கில் இப்படி கொம்பு முறி என்று கொம்பு முறி விளையாட்டாக வந்ததாக.
ஆக அந்த அந்த கொம்பினுடைய விடயங்களை நாங்கள் நிழற்பட வடிவிலே பார்த்தோம். அதை நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டோம். அந்த அந்த வடிவத்தை பார்க்கிற போது ஒரு ஒரு வகையான எனக்கு உடனடியாக நினைவுக்கு வந்தது இந்த வளரி கலை. அதுவும் தமிழர்களுக்கு உரிய ஒரு விளையாட்டு மட்டுமல்ல, அது ஒரு மிகப்பெரிய போர் கருவி.
ஒரு விளையாட்டு. ஓ வருவி.
என்னுடைய ஒரு சிற்றறிவு புரிதலின் அடிப்படையிலே சொன்னால் சக்கரதாரி என்று கிருஷ்ணரை சொல்கிறார்.
கிருஷ்ணரோ
கையிலே அதாவது செலுத்தினால் செலுத்தியவரை நோக்கி யாரை நோக்கி செலுத்தினாரோ அவரை தாக்கிவிட்டு மீளவும் தன்னுடைய கைக்கு வருகிற அந்த சக்கரம் இந்த வளரியாகத்தான் இருக்க வேண்டுமோ என்று எண்ண தோன்றியது.
இது வந்து சேருமோ? ஓ ஓ
அதே போன்ற ஒரு வடிவத்திலே அது இருக்கிறது. அதை நீங்கள் சொன்னீர்கள், இந்த அந்த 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 கொம்பை மந்திர ரீதியாக ஏற்கனவே பொடிகள், அதாவது மூலிகைகள் சேர்த்து அரைத்த பொடிகளை கொண்டும் மந்திர ரீதியாகவும் முறைப்படுத்துவார்கள்.
ம் மூலிகைகள் சேர்த்து அரைச்ச ஒரு தான். ஓ
அதை பற்றி சொல்லுங்கள், எவ்வாறு அந்த படிநிலைகள்?
கொம்பு அவங்க தேடி எடுத்து வந்து அதை அந்த ரெண்டு குழுவுக்கும் பொதுவாக ஒரு ஜட்ஜஸ், அதாவது மத்தியஸ்தர் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பகுதியையும் பார்த்து இந்த அளவு பிரமாணம் படி அந்த கொம்பு இருக்கிறாங்க பார்த்ததுக்கு பிறகுதான் அந்த கொம்பு வரிதல் என்ற நிகழ்வு நடக்கும். அந்த அதுக்கு மந்திர இதெல்லாம் வேர் முகிலி வேர் எல்லாம் சேர்த்து அரைச்ச ஒரு கொடியால் தான் அது வரிஞ்சு செய்வாங்க.
ம். ம்.
அந்த என்னென்னு சொன்னால் அந்த சில வேளைகளில் எதிரி உதாரணத்துக்கு தென்சேரி ஆட்கள் இது நடக்கக்குள்ள வடசேரி ஆட்கள் வடசேரியை சேர்ந்த ஒருவர் உளவாளியாயும் போயிருந்து அந்த ரகசியங்களை இங்கே அதை கொண்டு வரலான்றதாக மிகவும் ரகசியமாக அது நடக்கும்.
ம்.
ஒரு வீட்டில் முற்று முழுதாக தங்களோட சேரி ஆட்கள் தானே நிற்கிறாங்கன்றதை பார்த்து தான் அதை செய்வாங்க.
ம். ம். ம்.
அப்படி செய்து என்னென்னு சொன்னால் அந்த இறுதி வெற்றி என்று கொம்பு முறிச்சு வார வெற்றி என்று சொல்கிறது அது அந்த கிராமம், அந்த கிராமம் அந்த சேரிக்கு தான் வெற்றி.
ம். ம்.
அப்போ அது பெரிய ஒரு சந்தோஷமான இதுகள்.
ம்.
அப்போ அந்த அதுக்காக அதை மிகவும் நுணுக்கமாகவும் மந்திர சக்தியோடையும் செய்வார்கள்.
ம். அந்த அந்த தொடர்ச்சியிலே ஒரு இப்ப மக்கள் அந்த அந்த ஊரே கொண்டாடுகிற அல்லது ஊரினுடைய வெற்றிக்காக உழைக்கிற ஒரு தன்மை இப்போதுள்ள உலகளவிலே பிரபலமான விளையாட்டுகள், கிரிக்கெட் உட்பட பல்வேறு விளையாட்டுகளிலே பின்பற்றப்படுகிற பல்வேறு நடைமுறைகளையும் கொண்டிருந்ததை மிக ஆச்சரியமாக ஒரு தொன்மைக்குரிய விடயத்திலே காலங்காலமாக பேணப்பட்டு வருகிற தொடர்ச்சியான இந்த வாழ்வியலில் இருக்கிற இந்த கொம்பு விளையாட்டிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலே மிக முக்கியமானது இந்த அது என்ன அந்த தென்சேரி வடசேரி.
அதாவது குடி வழி மரபு என்பது தாய் வழி ரீதியாக பிரிப்பார்கள். வடசேரி தென்சேரி என்பது தந்தை வழி ரீதியாகத்தான் அது பேணப்படும். இப்போ தகப்பன் மகன் அப்படியே அந்த அந்த வழி ரீதியாக போவாங்க.
ம். அவர்கள் வடசேரி.
ஓ அதே போல் அங்கால மாமன் மாமன் மச்சான்
தாய் தாய் ஆ ஆ ஓகே ஓகே.
அப்படி அந்த அந்த அப்போ அது ஒரு வடசேரி தென்சேரி என்ன அப்படி தான் பிரிக்கிறது. தாய் வழி இல்லை, தந்தை வழி ரீதியான உறவுகள்.
ம். ம். ஆக இப்போ நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு தோணுது, இந்த உளவாளிகள் இருப்பது மிக மிக அவசியம். ஏனென்றால் இது எல்லாமே ஒரு குடும்பத்திற்குள் இருக்கிறது.
ஒரு ஒவ்வொரு ஊரண்டு எடுத்துக்கொண்டா அந்த ஊருக்கு தெரியும் இவர் இன்ன குடி, இவர் இந்த சேரியை சேர்ந்தாள்ன்றது அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அப்போ சொந்த மச்சானோ மாமனுண்டாலும் அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. தகப்பன் பிள்ளைகள்ன்ற அந்த பெரியப்பா சித்தப்பா அப்படியான உறவு ரீதியான இதுகளில் அவங்க இதாக இருப்பாங்க.
ம். ம். நான் இங்கே வந்து மட்டக்களப்பிலே பார்த்த விடயங்களிலே பெரும்பாலும் வழிபாட்டு முறைகள் உட்பட பல விடயங்களிலே இந்த குடித்துவம், குடிசார்ந்த விடயங்கள் பல விடயங்களை அவதானித்த ஒரு விடயம் அந்த தாய்வழி சமூகத்தினுடைய தாக்கத்தை அல்லது தாய்வழி சமூகத்தினுடைய தொடர்ச்சியினை பல வழிகளிலே காண முடிகிறது. அது அது என்னால் வரலாற்று ரீதியாகவோ தொல்லியல் ரீதியாகவோ உறுதிப்படுத்தி சொல்ல முடியாத ஒரு விடயமாக இருந்தபோதும் அதனுடைய தொடர்ச்சியை என்னால் அவதானிக்க முடிகிறது. பல பல விடயங்களிலே அது தென்படுகிறது. அதை இந்த விடயத்திலும் காண்கிறோம். இந்த கொம்புமுறி விளையாட்டில் இன்னொரு விஷயம், ஒரு விளையாடுகின்றார்கள். அதாவது உண்மையை சொன்னால் அண்ணன் தம்பி பங்காளிகள் இல்லையா?
ம்.
தாய் வழி சமூகம், அதே போல் தந்தை வழி இருவருமே சேர்ந்து விளையாடுகிறார்கள். அந்த வெற்றி எவ்வாறு கொண்டாடப்படும்?
வெற்றி என்ன சொல்லக்கூட அந்த கொம்பு முறையில் ஆரம்ப படிமுறை போர்த்தேங்காய் உடைத்தல் என்ற ஒரு நிகழ்வு ஆரம்ப நிகழ்வாக நடக்கும்.
ம்.
அந்த போர்த்தேங்காய் உடைக்கிறதுக்கு வந்து 7 தொடக்கம் 12 13 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், அந்த சின்ன சிறார்கள், வடசேரி தென்சேரி அதிலையும் பிரித்து அப்போ அங்காலையும் ரெண்டு சைட் ரெண்டு பகுதியாக இருப்பார்கள், மத்தியஸ்தர் மாதிரி இருப்பார்கள். அப்போ வடசேரியில் இருக்கிற பொடியன் அந்த தேங்காய் உருட்டி விடக்குள்ள தென்சேரியில் இருக்கிற பொடியன் அந்த தேங்காய் தன் கையில் இருக்கிற தேங்காய் அதை அடிச்சு உடைக்கும். அப்போ எந்த தேங்காய் உடையுதோ, இப்போ கையில் வேறு வச்சு இந்த தேங்காய் உடைஞ்சா இவர் தோல்வி, உருட்டி வந்த தேங்காய் உடைஞ்சா அவங்களுக்கு தோல்வி.
ம்.
அப்போ உடையாத தேங்காயை கொண்டு வெற்றியை தீர்மானிப்பார்கள். உதாரணத்துக்கு இந்தியாவில் 15 தேங்காய், அங்கே 15 தேங்காய் கொடுத்தா எந்த சேரியில் தேங்காய் மிஞ்சுதோ உடையாதோ அவங்க வெற்றி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள்.
நெஞ்சு. ம். ம்.
அதுவும் ஆரம்ப கட்ட விளையாட்டு. அதுக்கு அடுத்ததாக அந்த கொம்புமுறி நிகழ்வு நடக்கும். அதுலேயும் அது கொம்புமுறி நிகழ்வு 3 நாட்களுக்கு நடக்கும். அதில் முதலாம் நாள் எந்த சேரி கொம்பு உடையுதோன்னு பார்த்து அது அவங்க வெற்றி பெற்றவர்களாகிலும், அப்புறம் அடுத்த நாள் ரெண்டாம் நாளும் அது நடக்கும். சில அடுத்த கொம்பு உடையும், அடுத்த சேரி ஆகிறது அது அப்போ சமனாக இருக்கும். அடுத்த நாள் மூன்றாம் நாள் நடக்கிற நிகழ்வுல எந்த கொம்பு இது உடையுதோ உடையாமல் இருக்குதோ அவங்களுக்கு வெற்றி பெற்றாகலாம் கருதி அப்புறம் அந்த கொம்பை என்ன தேர் கட்டி ஊர்வலமாக கொண்டு வருவார்கள்.
ம். ம்.
ஒவ்வொரு கிராமம் கிராமமாக ஊர்வலமாக வரக்குள்ள அந்த அதில் பல வகையான கிராமிய உடுக்கை, சிலம்பு, அம்மானக்காய், பறைமேளம், கூத்து மத்தளம் இப்படி எல்லா இசைக்கருவிகளும் கிராமிய இசை வடிவங்களோட வரிசையாக ஊர்வலமாக வருவாங்க.
ம். ம். ம்.
வரக்குள்ள வீட்டு வெண்ட பகுதியாக்கள், தென்சேரி பகுதியாக்கள் வெண்டிருந்தால் தென்சேரி பகுதியாக்கள் இருக்கிற அந்த வீடுகள் எல்லாம் நிறைகுடம் எல்லாம் வச்சு வேலை செய்வாங்க.
ம்.
பூமாலை போடுவாங்க, மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க, செய்வாங்க. மற்ற தோற்றாக்கள் கொஞ்சம் துக்கத்தோடு தான் இருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கக்குள்ள இவங்களுக்கு வசை பாடுதல் அந்த நிகழ்வு வசை சில விட அந்த அதனால் வடசேரியாங்கொம்பு எங்கே எங்கே என்று ஒரு பகுதியை பாட அந்த அடுத்த அதே குரூப்பில் உள்ளார்கள் வண்ணாண்ட சாடிக்கு கீழே கீழேன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்போ கோபத்தை ஏற்படுத்துகிற நிகழ்வு. தென்சேரியாங்கொம்பு எங்கே எங்கேன்னு கேட்கக்குள்ள சித்திரத்தேருக்கு மேலே மேலேன்னா அது ஆத்திரத்தை அப்படியான இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதுகள் எல்லாம்டா பொறுமை காக்கணும்.
ம்.
அந்த மத்தியஸ்தம் வகிக்கிறார்கள் ஆக்களை சமம் பிடிக்க அது இந்த வெற்றி தோல்வி நம்மளோட கிராமத்துக்கு நம்மளோட மக்களுக்கு எல்லாருக்கும் தான் ஒருவரும் இதில் இது இல்லை, தோற்றதாக்களும் இல்லை வெண்டாக்களும் இல்லை, எல்லாரும் சமன்.
ம். ம். சமம். ம்.
அந்த அந்த நடுநிலையை பேணினா தான், இல்லாட்டி பெரிய யுத்தமே நடக்கும், கலவரங்கள் ஏற்படும்.
பெரிய கலவரங்களை அங்கே உருவாகும். ஆக ஒரே சமூகத்திற்குள், ஒரே உறவுகளுக்குள், ஒரு ஒரு ஊருக்குள் இருந்தாலும் ஒரு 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 போர் பதட்ட நிலையை உருவாக்குகிற அளவிற்கு ஒரு இருவேறு இதற்காகவே ஒரு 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 விளையாட்டிற்காகவே இரண்டு ஊர்கள், ஒரு ஊருக்குள் இருக்கிற இரண்டு தரப்புகள், இரண்டு சேரிகள் தனித்தனியாக தயாராகி அதற்காக வெற்றிக்காகவே உழைத்து மிகப்பெரிய திட்டங்களை போட்டு அந்த வெற்றியை தன்னுடைய ஊரினுடைய வெற்றியாகவே அல்லது அந்த அந்த சேரியினுடைய வெற்றியாகவே அவர்கள் கொண்டாடுகிற பாங்கெல்லாம் ஒரு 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 மிகுந்த பழமைத்தனம், ஒரு பழங்குடித்தனம் மாறாத இன்று வரை தொடர்கிறது. இதை நாங்கள் இன்றைய அதாவது ஏனைய போர்த்தேங்காய் அடித்தல் போன்ற விளையாட்டுகளை ஐயா குறிப்பிட்டார். போர்த்தேங்காய் அடித்தல் போன்ற விளையாட்டுகள் வேறு தமிழகம் உட்பட தென் ilangkai உட்பட பல இடங்களிலே இன்றும் கூட தொடர்கின்றன. ஆனால் இந்த கொம்புமுறி என்கிற விளையாட்டு குறித்து அதிகம் அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்று எமக்கு தோன்றுகிறது. ஆனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தமிழக உறவுகளிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். தமிழகத்தில் இது போன்ற ஏதேனும் அடையாளங்கள் உங்களுடைய பிரதேசங்களில் நிகழ்கிறதா அல்லது இது போன்ற விடயங்களினுடைய தொடர்ச்சி இருக்கிறதா என்பதை இந்த கொம்பு முறித்தல் என்கிற இந்த விளையாட்டினுடைய தொடர்ச்சியான அல்லது வேறுபட்ட வடிவங்களை இன்று எங்கேனும் பேணப்படுகிறதா என்கிற விடயங்கள் தெரிந்தால் நிச்சயமாக நீங்கள் கருத்துரைக்க வேண்டும். எங்களுடைய ஆர்வத்தை மட்டுமல்ல, எதிர்கால ஆய்வு நோக்கிய தேடல்களையும் வலுப்படுத்த உதவும் என்று வேண்டுகோள் வைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவாக ஒரு கேள்வி. இந்த கொம்பு முறித்தல் விளையாட்டு எங்களுடைய இலங்கையினுடைய தமிழர் தாயக பகுதிகளிலே நீங்கள் சொன்னது போல மருவிவிட்டது. உங்களை போல சில முயற்சிகள் மூலமாக அதை உயிர்ப்பிக்க கூட முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் தென்னிலங்கையிலே இந்த நீங்கள் பத்தினி தெய்வம் கண்ணகி தெய்வத்தினுடைய அவர்களுடைய வடிவம் பத்னி தெய்வம் என்ற அந்த வடிவத்தினூடாக சில இடங்களில் உயிர்ப்புடன் இருப்பதாக அறிகிறோம். அதை பற்றி என்ன சொல்லலாம்?
இப்போ எங்கள் பகுதியை எடுத்துக்கொண்டால் இந்த கொம்புமுறி சம்பந்தமான அறிவு ஆற்றல் உள்ளவர்களெல்லாம் மறைந்து விட்டார்கள்.
ம்
மற்றது அந்த இப்போ நாகரிகமான இந்த காலத்தில் இந்த தொலைக்காட்சி, தொலைபேசி, கைத்தொலைபேசிகள் வந்ததால் இந்த நம்மளோட பாரம்பரியங்கள் விடுபட்டு போகுது. ஆனால் இருந்தாலும் சிங்கள மக்கள பாரம்பரியங்கள் அவர்களுடைய மூதாதைகளால் காலங்காலமாக தற்பொழுதும் பேணப்பட்டு வருவது மனவேதனை அளிக்கிறது. எங்களோட கலைகள் எல்லாம் இழக்கப்படுகின்றது. வெளிநாட்டு கலைகள் ஊடுருவிய கிரிக்கெட்டுகள், மற்ற மற்ற விளையாட்டுகள் அந்த இதுகளால் எங்களோட கலைகள் எல்லாம் மறைக்கப்பட்டு பெருமதியான கலைகள், அதுதான் சொல்கிறேன், பெருமதியான கலைகள், மந்திர வித்தாண்மையோட சம்பந்தப்பட்ட கலைகள், அப்போ அதெல்லாம் மறைபட்டு போகின்றது. ஆனால் அவங்க பேணுறாங்க. ஆனால் நாங்கள் 1997ஆம் ஆண்டு ஒரு கொம்பு என்ற ஒரு புத்தகம் ஒன்று நாங்கள் வெளியிட்ட நாங்கள்.
ம் ம்
இந்த புத்தகத்தில் நிறைய எல்லா விஷயங்களும் இருக்குது. அந்த கொம்பு முறி விளையாட்டுண்டா என்னன்றது, எப்படி செய்ய வேண்டும் என்ற விஷயங்கள் அந்த பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ இப்போதைக்கு அதெல்லாம் செய்வதற்கு எமது பகுதியில் ஆட்கள் இல்லை. அந்த என்னென்னா அந்த ஊக்கப்படுத்துறதுக்கு நீ அதுக்குரிய அதை இன்ட்ரெஸ்டாக இப்போ கூத்துக்கலையே அழிஞ்சு போயிட்டு எங்களோட பகுதிகளில்.
ம் ம் ம்
நான் கூத்து ஆடுற இல்லாட்டி அதுபோல் ஒரு நிகழ்வு தான் இது.
ம்
பின்னேரம் 5 மணி ஆகுனா கொம்பு முறி விளையாட்டு பார்க்குறதுக்கு எல்லாரும் கொண்டு கூடுவாங்க. இப்போ எல்லாருக்கும் நேரம் இல்லை, ஆட்டாது நேரம் இல்லை என்ற ஒரு இப்போ முதலெல்லாம் உழைப்பு, அவங்களோட உழைப்பு அவங்களோட பொருளாதாரத்துக்கு ஓரளவு காணும்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி விலைவாசிகள் இல்லை.
ம்.
அதால் அவங்க சந்தோஷமாக பொழுதை கழித்தவங்க. உறவுகளை தேடி போய் மற்ற பொதுவான விளையாட்டுகளில் பங்கு பற்றி.
ம்ஹும்.
இப்போதைக்கு என்ன எல்லாருக்கும் ஆணோ பெண்ணோ எல்லாருக்கும் நேரம் இல்லை நேரம் இல்லை என்று ஓடி ஓடி உழைக்க வேண்டிய காலத்தால் இப்படியான கலைகள் எல்லாம் அழிவுற்று போய்விட்டது.
ம்.
இப்போ இருக்கிற இளம் சந்ததிக்கும் அது தெரியாமல் போய்விட்டது.
ம். நிச்சயமாக ஒரு நகைச்சுவையாக சொல்வதாக இருந்தால் எங்களுடைய மொழி வழக்கிலே ஒரு பழமொழி இருக்கிறது. நாய்க்கு வேலை இல்லை, நிற்க நேரம் இல்லை என்ற மாதிரி. அந்த ஒரு நிலையில தான் நான் உட்பட நாம் அனைவருமே இன்றைய காலகட்டத்தில் ஓட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் உண்மையிலே இது போன்ற இந்த சமூக விடயங்களை நாம் பேசுவதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. ஐயா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இன்று நாங்கள் அறியாமல் போய்விட்ட ஆவணப்படுத்தலில் சில சில விடயங்களில் மட்டுமே செய்திருக்கிற இன்னும் அதிகமாக செய்ய வேண்டிய தேவை உள்ள விடயங்களை பேச வேண்டியது வெறும் ஜனரஞ்சகத்திற்காகவும் பொழுதுபோக்கிற்கானதாகவும் மட்டுமன்றி ஆய்வு நோக்கம் கருதியும் அதை செய்ய வேண்டிய ஒரு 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 காலத்தினுடைய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதை நோக்கிய உரையாடல்களை தொடர்ச்சியாக நீங்கள் ROOTPIX தளத்திலே எதிர்பாருங்கள். அவர் குறிப்பிட்டதைப் போல கலை கலாச்சார வடிவங்கள், அவருடைய சில சொல், அதாவது அவருடைய வாத்திய கருவிகள் பலவற்றை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அதை பற்றியெல்லாம் அறியும் ஆவலே எனக்கு இருக்கிறது. அவற்றை பற்றி நீங்களும் அறிந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக ரூட்பிக்ஸில் ஒலிபரப்பாக இருக்கிற இந்த உரையாடல் பகுதியிலே அடுத்து வரப்போகின்ற தொடர்ச்சியாக வரப்போகின்ற சில நிகழ்ச்சிகளிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே, மிக முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்னும் தொடர்ச்சியாக உள்ள இருந்து இல்லாமல் போய்விட்ட வெறும் ஆவணங்களாக மட்டுமே இருக்கிற வாழ்வியலில் இல்லாமல் போய்விட்ட என்று பல்வேறு விடயங்கள் குறித்து பேசவிருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். எங்கள் தொன்மங்களை நோக்கிய எங்கள் வேர்களை தேடிய பயணங்கள் தொடரும். தமிழரின் பெருமை தொன்மையில் மட்டுமல்ல, அதன் தொடர்பிலும் இருக்கிறது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஓகே.